Welcome friends, welcome to Iswar crime story. Uttar Pradesh மாநிலத்தில் காஸ்கஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு. இந்த காஸ்கஞ்ச் மாவட்டத்தில் ஒரு அழகான கிராமத்தில் தான் பிரமோத் சிவானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பிரமோத் சிவானி ரெண்டு பேருமே 2018 திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் இவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்திருக்கு. எந்தவித பிரச்சனையும் இல்லாம நார்மலா போயிட்டு இருந்திருக்கு. சிவானியோட கணவர் பிரமோத் கூலி வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு. சிவானி ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. கல்யாணம் ஆகி இவங்களுக்கு அழகான 2 குழந்தைங்க பிறந்திருக்காங்க. முதல் குழந்தைக்கு 2.5 வயசு தான் ஆகுது. ரெண்டாவது 6 மாசத்துல ஒரு கை குழந்தை இருக்கு. இப்படி உங்க லைஃப் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாம நார்மலா போயிட்டு இருக்கும்போது தான் சரியா அக்டோபர் 7, 2025 சிவானி பிரமோத் இவங்க தங்கி இருக்க வீட்டுக்கு அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு. அப்படி அவர் சிவானியோட வீட்டுக்கு வரும்போது வீடு சாத்தி இருந்துச்சு. வெளியே இருந்துகிட்டே சிவானியோட பேரை சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஆனாலும் சிவானி கிட்ட இருந்து எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லை. இதனால கதவை தட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கதவை தட்டி பார்த்திருக்காரு. அப்ப அவருக்கு கதவு சும்மா தான் சாத்தியிருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியா அந்த கதவை அப்படியே மெதுவா திறந்துக்கிட்டு உள்ள போய் பார்த்திருக்காரு. அப்படி அவர் உள்ள காலடி எடுத்து வைக்கும் போதே அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அந்த ஹாலோட வராண்டாவிலேயே கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க சிவானி. வீட்டுல சிவானியோட கணவரான பிரமோத் இல்ல. இப்ப இந்த காட்சியை பார்த்த சிவானியோட மாமா உடனடியா பயந்து போயிட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்துட்றாரு. உடனடியா போலீஸ் அதிகாரிகளும் சிவானியோட வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. வந்து பார்க்கும்போது சிவானியை யாரோ கொடூரமான முறையில தாக்கியிருக்காங்க. கொடூரமான முறையில தாக்கியிருக்காங்க. சிவானியோட உடல்ல பல இடங்கள்ல காயம் இருக்கு. அதே டைம்ல அவங்க வீட்டுல இருக்க பொருட்கள் எல்லாமே செதறி கிடந்திருக்கு. ஒருவேளை திருட வந்தவங்க யாரோ வந்து சிவானியை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் முதல்ல நினைச்சாங்க. ஆனா வீட்டுல இருக்க பணம், நகை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே திருட்டு போகல. அப்ப கண்டிப்பா இது திருட்டுக்காக நடந்த கொலை இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்றாங்க. ஆனா இறக்கறதுக்கு முன்னாடி சிவானி பயங்கரமா போராடி இருக்காங்க. ஏன்னா அவங்கள சுத்தி நிறைய பொருட்கள் செதறி கிடந்திருக்கு. உடனடியா சிவானியோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போலீஸ்க்கு இந்த கேஸ் வந்து இந்த ட்ராக்ல தான் போகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போதே தெளிவா சிவானிக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது போலீஸ் கண் முன்னாடியே தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு சுத்தி இருக்கிறவங்க, சிவானியோட சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்லும் போது கில்லர் யாரு அப்படிங்கிறது போலீஸ்க்கே தெரிய வந்துருச்சு. ஆனா இப்படி ஒரு கேவலமான விஷயத்துக்கு இந்த கொலை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. சிவானியை கொலை பண்ணது யாருன்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிக்கும் போது தான் அவங்களுக்கு பல அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. அப்படி போலீஸ் விசாரணையில என்ன தெரிய வந்துச்சு, சுத்தி இருக்கிற எல்லாரும் சொன்ன அந்த நபர் யாரு, கில்லர் யாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இது எல்லாத்த விட இந்த கொலை எதுக்காக நடந்துச்சு அதை கேள்விப்படும் போது தான் போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. ச்சீ, இந்த காரணத்துக்கு கூடவா கொலை பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸை விசாரிச்சு முடிக்கும் போது போலீஸ்க்கு இருந்துச்சு. 20 வயசான அப்பாவி பொண்ணு சிவானி எதற்காக கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த காஸ்கஞ்ச் மாவட்டத்தில் இருக்க நாராயண் சிங் அப்படிங்கிறவரோட பையன் தான் பிரமோத். பிரமோத்துக்கு 23 வயது ஆகுது. பிரமோத் பெருசாக படிக்கல அப்படிங்கிறதுனால ஆரம்பத்துல இருந்து அவர் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாரு. 2018 தான் சிவானி அப்படிங்கிற ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் பண்ணி வச்சாங்க. சிவானி வந்து ஒரு பொறுமையான ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சிவானி குடும்பத்துக்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு அன்பான இல்லத்தரசியாக தான் அந்த குடும்பத்துல இருந்தாங்க. பிரமோத்துக்கு உண்மையா இருந்தாங்க. ஆனா பிரமோத் சிவானிக்கு உண்மையா இல்லை. சிவானிக்கு 2வது குழந்தை பிறக்கிறதுக்காக அவங்க அம்மா வீட்டுல இருந்தாங்க. அப்ப சிவானி அவங்க அம்மாவோட வீட்டுல போய் பிரமோத்தை விட்டுட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் அடிக்கடி தன்னுடைய மனைவி பார்க்கறதுக்காக பிரமோத் வந்து தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சாரு. சிவானியோட அம்மா பேரு பிரேம்வதி. பிரமோத் அவர் வீட்டுல இருந்து அடிக்கடி தன்னுடைய மனைவி பார்க்கறதுக்காக தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சாரு. இப்படி பிரமோத் அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்துட்டு போக இருக்கும்போது தான் இவங்க மாமியார் கூடயே ஒரு தவறான கனெக்ஷன் உருவாக்க ஆரம்பிக்குது. அப்படி வரும்போதெல்லாம் சிவானிக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துருவாரு. சிவானிக்கு குழந்தை பிறக்குது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தேவையான பழங்கள் எல்லாமே வரும்போதே வாங்கிட்டு வந்துருவாரு. அப்படி அவங்களுக்கு முக்கியமான ஏதாவது பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க மாமியாரை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வருவாங்க. அதாவது பிரமோத்தும் பிரேம்வதியும் 2 பேரும் சேர்ந்து போவாங்க. சிவானி அம்மாவும் பிரமோத்தும் சேர்ந்து இப்படி சுத்துறது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே ஒரு வித சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் சந்தேகமா இருந்தாலும் இவங்க 2 பேரும் மாமியார் மருமகன் அப்படிங்கிறதுனால பெருசா நிறைய பேர் சந்தேகப்படல. ஆனா இவங்க 2 பேரும் இப்படி அடிக்கடி சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு தவறான கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சிவானிக்கு குழந்தை பிறந்து 6 மாசம் ஆயிருச்சு. உடனே சிவானியை மாமியார் வீட்டுல இருந்து தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாரு. இருந்தாலும் தொடர்ந்து தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாரு.
காரணமே இல்லாம அவங்க மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு இருந்திருக்காரு.
சிவானி அங்க எதுக்கு போறீங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இவங்களுக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சிடும். உடனடியாக சிவானியை போட்டு அடிக்கிறது மிதிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்காரு. என்னதான் பிரமோத் தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு வந்தாலும் அதுக்கு கம்பெனி கொடுத்துருக்காங்க பிரேமவதி.
அவரு தான் தப்பான நோக்கத்துல தன்னுடைய வீட்டுக்கு வராருன்னு பார்த்தா அவங்க அம்மாவும் அதுக்கு கம்பெனி கொடுத்துருக்காங்க. அதாவது சிவானியோட அம்மாவும் அதுக்கு கம்பெனி கொடுத்துருக்காங்க. இவங்களும் அவர் கூட சேர்ந்து தவறான உறவுல ஈடுபட்டிருக்காங்க.
அதாவது சிவானியோட அம்மா தன்னுடைய மகளுக்கே துரோகம் பண்ணியிருக்காங்க. பிரமோத்துக்கும் பிரேமதிக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. 2 பேருமே நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் மாமியார் மருமகன்ற பேர்ல அடிக்கடி வெளியே சுத்தி இருக்காங்க. பார்க்குற எல்லாத்துக்குமே பிரேமதி பிரமோத் மேல எந்தவித சந்தேகமும் வரல. இது இவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜா போயிருச்சு. அதனால பல இடங்களுக்கு போய் அவங்களோட காதலை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல பிரமோத்துக்கு சிவானியை விட அவங்க அம்மாவான பிரேமதியை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்ப பாரு அவங்க மாமியார் கூடயே தான் ஃபோன் பேசிட்டு இருந்திருக்காரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பிரேமதி கூட நெருக்கமா இருந்திருக்காரு. இது இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்திருக்கு. ஆனா எல்லாத்துக்குமே இவங்க 2 பேத்து மேல எந்தவித சந்தேகமும் வரல. ஆனா அவங்க மனைவி சிவானிக்கு மட்டும் அப்படி இல்லை. ஏன்னா மற்றவங்களுக்கு தெரியாது, இவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து பார்க்கறதுனால இவங்களுக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. இதனால சீக்கிரட்டா பிரமோத்தை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் ஒரு நாள் பிரமோத்தோட மொபைல் ஃபோனை எடுத்து பார்த்துருக்காங்க.
அப்படி பார்க்கும்போது தான் சிவானி அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அதுல அவங்க அம்மா கூட அவரு ஒண்ணா இருந்திருக்காரு. அவங்க 2 பேரும் நெருக்கமா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அதுல இருந்திருக்கு. இத பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சந்தேகப்படுறது உண்மை அப்படிங்கிறதே சிவானிக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் இந்த தம்பதிகளுக்குள்ள பிரச்சனையே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இத பத்தி கேட்டா பிரமோத் வந்து சிவானிய பயங்கரமா போட்டு அடிப்பாரு. சிவானி வந்து ரொம்பவே பொறுமையான ஒரு பொண்ணு. சிவானி வந்து ரொம்ப பொறுமையா, அன்பா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அதனால பிரமோத் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது பிரமோத் பயங்கரமா சிவானிய போட்டு அடிப்பாரு. சரி நம்ம கணவர் தான் தப்பு பண்றாருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டிருக்காங்க. இந்த நியாயத்த அவங்க அம்மாட்ட கேட்டிருக்காங்க. அதுவும் பிரமோத் ஃபோன்ல இவங்க 2 பேரும் ஒண்ணா இருந்த ஃபோட்டோவ அவங்க அம்மாகிட்டயே காட்டி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மா கூட எந்தவித ரெஸ்பான்ஸுமே பண்ணல. இப்ப சிவானி என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. இதனால சிவானி வேற வழி இல்லாம தன்னுடைய மாமனார், மாமியார் கிட்ட போய் சொல்றாங்க. அதாவது பிரமோத்தோட அம்மா, அப்பா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா அவங்க தன்னுடைய மருமகளுக்கு தான் ஆதரவா இருக்காங்க. அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து இவங்கள கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரமோத்தோட அப்பா, அம்மா அப்புறம் சிவானியோட சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து இவங்க பண்ணிட்டு இருக்க இந்த கேவலமான கள்ளக்காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. 2 பேத்தையுமே பயங்கரமா கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இப்படி சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லியும் கூட அவங்க திருந்தவே இல்ல. திரும்பவும் 2 பேரும் அவங்க கள்ளக்காதல தொடர்ந்துகிட்டு தான் இருந்திருக்காங்க. இதனால சிவானிக்கும் அவங்க கணவர் பிரமோத்துக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. கடந்த 6 மாசமா தான் அவங்க மாமியார் கூட பழக்கத்துல இருந்திருக்காரு பிரமோத். அதனால இந்த 6 மாசமா அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. பிரமோத்தும் இந்த விஷயத்தை பத்தி கேட்கும் போதெல்லாம் சிவானி அடிச்சு துன்புறுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. இப்படி இந்த தம்பதிகளுக்குள்ள சண்டையும் சச்சரவுமா போயிட்டு இருந்திருக்கு. சரியா அக்டோபர் 7, 2025 சிவானி பிரமோத்தோட போன்ல இன்னொரு போட்டோவை பார்த்திருக்காங்க. அதுல பிரமோத்தும் பிரேமதியும் ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருந்திருக்கு. இதை பார்த்து இவங்க 2 பேரும் திருந்தவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதாவது பிரமோத்துக்கிட்ட இந்த போட்டோவை காமிச்சு சண்டை போட்டிருக்காங்க. அப்ப பிரமோத் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு நம்ம மனைவி முக்கியமா இல்ல மாமியார் முக்கியமா? நமக்கு ஒய்ஃப் எல்லாம் தேவையில்லை, நமக்கு மாமியார் தான் முக்கியம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. இதுக்கு இடையூறா இருக்கிறது யாரு? சிவானி. அதனால சிவானியை போட்டு தள்ளிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அந்த மாதிரி தான் அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனையில 2 பேர்த்துக்குமே வாக்குவாதம் அதிகமாயிருக்கு. இதனால சிவானியை கொடூரமான முறையில அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த கட்டை எடுத்து அடிச்சிருக்காரு. இதெல்லாம் அடிச்சு அவங்க மயக்கத்துல இருக்கும்போது அவங்களோட கழுத்தை நெரிச்சு அதே இடத்துல கொலை பண்ணியிருக்காரு. கட்டை எடுத்து அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க மயக்கமானதுக்கு அப்புறம் அவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொடூரமான முறையில துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்காரு. தன்னுடைய மாமியார் கூட காம உறவுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மனைவியை கொடூரமா கொலை பண்ணியிருக்காரு. கொலை பண்ணிட்டு வீட்டை சாத்திட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் தான் சிவானியோட மாமா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து பார்க்கும்போது வராண்டாவில் சிவானியை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க. சிவானி இறக்கறதுக்கு முன்னாடி பயங்கரமா போராடி இருக்காங்க. அது என்னன்னா, இவங்க 2 பேத்துக்கும் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு வாக்குவாதம் வந்துச்சு.
அதுல தான் இவங்க 2 பேரும் சண்டை போடும்போது நிறைய பொருட்கள் எல்லாமே சிதறி கிடந்திருக்கு. இதுதான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, பிரமோத் வந்து தன்னுடைய மனைவியை நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. அதாவது பிரேமதி கிட்ட சொல்லியிருக்காரு. போலீஸ் பிரேமதியை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மூலியமா தான் நடந்த எல்லா விஷயமும் தெரிய வந்திருக்கு. இப்ப பிரமோத்தை போலீஸ் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமான அவங்க மாமியாரான பிரேமதியை இது வரைக்குமே கைது பண்ணல. இந்த இடத்துல இறந்து போன சிவானிக்கு அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே ஆதரவா நிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பிரமோத்தோட அம்மா அப்பா சிவானிக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அதாவது இந்த குற்றத்தை செஞ்சவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் தன்னுடைய பொண்ணுக்கே துரோகம் செஞ்ச சிவானியோட அம்மா பிரேமதிக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. இவங்க 2 பேர்த்தோட உடல் இச்சைக்காக கல்யாணமான சிவானி அப்படிங்கிற 20 வயசு பொண்ணு கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. தன்னுடைய பொண்ணுக்கு துரோகம் பண்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை பிரேமதிக்கு. இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயமும் தெரிய வந்ததுக்கு அப்புறம் இப்ப பிரமோத்தை போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரமோத் இந்த கொலையை பண்ணிட்டு ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. ஒருவேளை இந்த கொலையில அவங்க அம்மாவான பிரேமதிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் அட்டாப்சி ரிப்போர்ட் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே கழுத்து நெரிச்சு தான் கொலை பண்ணாரா அப்படிங்கிறது அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்ப சிவானியோட அம்மாவான பிரேமதி கிட்ட தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.